நம்ம மல்லி இருந்துட்டு இவ்வளவு கோவப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு ம- விஜய், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் வேணாலும் என்ன காம்ப்ரமைஸ் ஆக சொல்லுங்க. ஆனால் நான் இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்தில் நான் இருந்துட்டு இருக்கேன். உங்கள் அக்காவை வந்து என் அண்ணன்கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வச்சிங்க அப்படின்னா இங்கே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸ் கொடுக்கறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்றது மட்டும் இல்லாமல், முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்க வைக்கிறதா வைக்க விடக்கூடாதா அப்படின்றத வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் நம்ம மல்லி இருந்துட்டு இங்கே நடந்தது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறது ஆத்திரப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த அஹ், ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தான் அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன விளாட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரொம்பவே களைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம மல்லி இங்கே தர்ணா போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்த உடனே இந்த ஒரு விஷயத்தை பற்றி எல்லாத்தையுமே சொல்றாங்க. உங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டே ஆகணும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா அவங்க செஞ்சது சின்ன தப்பு கிடையாது. என் அண்ணன் வந்தாருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியே நிற்க வச்சு பேசுறாங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்துருக்கணும். ஆனால் அவங்க அந்த தட்டெல்லாம் தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் என் அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிலாம் விட்டுருக்காங்க. அதுக்கான ஒரு நியாயம் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த விஷயத்துக்காக ஒத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணனை யார் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கேன். அது நீங்களாவே இருந்தாலுமே கூட உங்க மேலேயும் நான் ஆக்ஷன் எடுத்து தான் ஆவேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் இது எதையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாபு கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன மல்லி இது இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் சைலண்டா இரு அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே, இல்லை நான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன். அடுத்ததா என்ன அப்படின்னா, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் ராஜேஸ்வரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு வலுக்கட்டாயமா வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க செஞ்சது மிகப்பெரிய தப்பு, அந்த தட்டை தட்டி விட்டதே மிகப்பெரிய தப்பு, இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தள்ளி விட்டுருக்கீங்க, அது இன்னும் மிகப்பெரிய தப்பு. ஒழுங்கு மரியாதையா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு சைலண்டா வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆகிற வழியை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனால் கடைசியில் ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட முடியாது இல்லையா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிகிட்டையும் மல்லியோட அண்ணன் அண்ணி எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதாவது இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட உண்மையான கோவத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.